ஒரு அழகு சீலை உடல் முழுவதும் நனைந்ததே. அடடா உன் தேவனையும் மயக்கினோம். இதில் ஐந்தருவி ஜீவன்களும் ரசித்திடும். ஏப்பா, இம்புட்டுலாம் நம்ம பாடினாத்தே இந்த பணம் கிடைக்கும்.
ஆ. ஆமா.
தெரிஞ்சுக்கிடுச்சா?
ஆமா.
ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம கூப்பிட சொருக்கு வந்துடணும்.
ஆ.
காரணம் தெரியுமா?
ஆ.
சத்தம் எப்படி பலமா இருந்துச்சு பாத்தீங்களா?
ஓஹோ.
எப்படி சத்தமா இருந்துச்சு?
ஆ.
ஆளுலம் சோ சோ சோ.
ஓ.
இந்த சத்தத்துக்கு சொந்தம் யார் என்று அறிய வேண்டும். இனிமேல் தான் இவளை பற்றி அறிவிப்பேன். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று சொல்லக்கூடிய பஞ்ச எழுத்துக்கள் கட்டப்பட்டவள். மேலும் எனது பாட்டன் பரந்தாமனாகப்பட்டவன் பத்தவதாரம் எடுத்தான். அதில் மிக மிக குட்டியான அவதாரமான வாமன எடுத்து மாபலி சக்கரவர்த்தியினோட 3 அடி மண் கேட்டான். அவனும் ஏமாந்து கொடுத்து விட்டான். இரடி வெளிங்கிலும் வளர்ந்து ஒரு அடி கிருமிலி கேட்க நான் என்ன செய்வேன்? என் தலைமையில் மிச்சம் என்று தலையை தடுத்தான் மாபலி சக்கரவர்த்தியாகப்பட்டவன். அவன் தலை மீது தான் வாழையத்தை அழுத்தான். என் பாட்ட மகாவிஷ்ணாகா, நாம் எடுத்த காரியம் நன்றாக முடிந்தது என்று ஆனந்த கண்ணீர் வைத்தான். ஆனந்த கண்ணீரில் இருமதரம் தோன்றினார்கள். அபத்தவளை சுந்தரவள்ளி என்று நாமதேயத்தை சுற்றினார்கள். மூத்தவளாய் அபத்தவளையும் தெய்வேந்திரனுக்கு மகளாய் பிறந்து தேவலோகத்தார் போற்றப்படும் வெள்ளையான கச்சரம் வெள்ளநாயக்கர் மறுபை குஞ்சரம் குஞ்சரத்தை வளர்ந்தால் தேவகுஞ்சரனும் தெய்வாலயம் என்றும் பெயர் முருகன் தேவாசிரை தமிழ் தென் பரங்குன்றம் என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் வைத்து மூத்தவளை ஐக்கியப்படுத்திக் கொண்டான் அந்த வைத்தியநாதன். இளைவிழாக சுந்தரவள்ளி கானகத்தில் ஆளோலம் பாடிக்கொண்டிருக்கிறார். இவளையும் அந்த முருகன் திருமணம் செய்யும் காலம் வந்ததினால்தான் நம் கண்களுக்கு காட்சியளித்திருக்கார்கள். அதோ ஒரு ஆடவன் அங்குமுங்கும் உலாவிக் கொண்டிருக்காமல் சென்று அறிந்து மரியாதை பல தெரிந்து கொண்டிருப்ப மற்றவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தாலே சுந்தரமே ததும்பும் பொற்சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் வந்தார்.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன்னிறந்த மங்கை இவள் இந்த உலகுக்கு ஏன் வந்தாள்?
அந்தரமிகுந்து தேவ துந்துபி முழங்க வரும்.
ஆ, ஆ,
அந்தரமிகுந்து தேவ துந்துபி முழங்க வரும்.
தேவ
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமி கேட்டாகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமி கேட்டாகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் ஏன் வந்தார்?
ஏன் வந்தாள்?
ஏன்
ஆ.
மேகம் கருக்குது மழை வர பாக்குது வீசி.
கருக்குது மழை வர பார்க்குது வீசி அடிக்குது.
கூட சும்மா பின்னாடி பாட முடியாது.
கருக்குது மழை வர
வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து, குயிலாக மயிலாடும் அல போல மனமாடும், மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து. பூவுக்குள்ள வாசம் மச்சான், பாலுக்குள்ள நீர மச்சான், பூவுக்குள்ள வாசம் மச்சான், பாலுக்குள்ள நீர மச்சான், கண்ணுக்குள்ள என்ன மச்சான் பொங்குதடி ஏ மனசு, கண்ணுக்குள்ள என்ன மச்சான் பொங்குதடி ஏ மனசு, பார்த்த கண்ணு சொக்கி சொக்கி பைத்தியமாகி போச்சு. பார்த்த கண்ணு சொக்கி சொக்கி பைத்தியமாகி போச்சு. நீராடி நீராடி ஆசை மனது பாடுற வயசு, மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து மழை காத்து. தொட்டு தொட்டு பேசும் சிட்டு துள்ளி துள்ளி ஓடுவதென்ன, தொட்டு தொட்டு பேசும் சிட்டு துள்ளி துள்ளி ஓடுவதென்ன, தென்றல் பட்டு ஆடும் பொட்டு அள்ளி வந்த வாசம் என்ன, தென்றல் பட்டு ஆடும் பொட்டு அள்ளி வந்த வாசம் என்ன, பார்த்த கண்ணு சொக்கி சொக்கி பைத்தியமாகி போச்சு. தீராம தீராது ஆசை வயசு போடுற மனசு, மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து மழை காத்து மழை காத்து, குயிலாக மயிலாடும் மழை போல மனமாடும், மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து. நீசன் வாதைகள் இன்னும் காணவில்லை.
ஆச்சு ஏன் சார்?
அப்பா சொன்னாரு, டேய் மகனே, இது வேலிமலை சாரல், கொஞ்சம் அப்படி இப்படி சாரல் அடிக்கும், மேகங்க இருக்கு, மழை வரத்தான் செய்யும். எனக்கு நீ வந்து பண்ணி மாதிரி நிக்காத, வந்தவங்கள்ட்ட விவரமா பேசணும். அப்பா பேரை காப்பி ஆத்தணும்.
அப்பா பேர
அண்ணே டீ பத்து சொல்லுங்க. முடிஞ்சா டீ இருக்கா இல்லையா? அந்த காலம் இருந்தா கொண்டு சொல்லுங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஒரு 10 டீ. அண்ணே ஒரு 10 டீ கொடுத்து விடுங்க மேடைக்கு பின்னாடி.
எனக்கு பின்னாடியா?
அவவே எடுத்துக்கிட்டாரம்மா. அதனால இந்த இடத்துல யார் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆள் வந்தாலும் சரி, புராணம் பேசட்டும், இதிகாசம் பேசட்டும், காவியம் பேசட்டும், சினிமா பத்தி கூட பேசட்டும், அரசியல் பேசட்டும், எது பேசினாலும் சரி, ஏட்டிக்கு போட்டி, போட்டிக்கு ஏட்டி.
ஒரு புடி பிடிச்சி விடு இன்னைக்கு.
இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட்டு விட போறேன். இறுக்கி பிடிச்சி இன்னைக்கு நான் காலையில மேலூருக்கு ரொம்ப நாள் ஆச்சு சிக்கிட்டா. அப்படி இடத்தை சுத்தி பார்ப்போம். ஆக
நமோ நாராயணா, நமோ நாராயணா, நமோ நாராயண நமக.
யார காணா? அடே அப்பா, ரூபாய்க்கு 16,000.
அதனா ரூபாய்க்கு 16,000 சொல்ல வேண்டிய கடமை.
அதுதான் நம்ம நாராயணா கேட்க வேண்டிய கடமை.
எந்த வகையில?
இது எந்த வகையில?
எந்த வகையில நான் கேட்கிறேன்.
எந்த வகையில நான் சொல்றேன்.
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஏன்னு கேட்க மாட்டீங்களா?
கேட்டது நான் தானே.
சொன்னது நான் தானே.
உனக்கு சொல்ல தெரியலன்னு சொல்ல நான் சொல்றேன்.
உங்களுக்கு கேட்க தெரியலன்னு கேளுங்க, நான் சொல்றேன்.
நாராயணன் சொல்லி வரேன், அதுக்கு என்ன வணக்கம்னு நான் கேட்கிறேன்.
ரூபாய்க்கு பதில் நான் சொல்லி வரேன். இதுக்கு என்ன விளக்கம் நான் கேட்கிறேன்.
தம்பி தெரிஞ்சா சொல்லணும், இல்லாட்டி எனக்கு தெரியலன்னு கேட்டுக்கிறணும்.
தெரிஞ்சதும் தெரியலன்னா கிளம்பி போயிடணும்.
யாருக்கு தெரியல?
யாருக்கு தெரியல?
கேட்டது யாரு?
சொன்னது யாரு?
நான் தான் கேட்டேன்.
நான் தான் சொன்னேன்.
சொல்ல தெரியலையே.
கேட்க தெரியலையே.
நம்ம கேட்டது என்ன சொன்னோம்?
நம்ம சொன்னது என்ன கேட்டோம்?
நீ என்ன கேட்ட?
என்ன சொன்னீங்க?
நான் நாராயணன் சொல்லி வரேன்.
ரூபாய்க்கு 16,000 நான் சொல்லி வரேன்.
அதுக்கு என்ன விளக்கம்னு நான் கேட்கிறேன்.
இதுக்கு என்ன விளக்கம் நான் கேட்கிறேன்.
அதுக்கு என்ன விளக்கம்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சா சொல்லணும், இல்லாட்டி பேசாம போயிடணும்.
தெரியாட்டு தெரிஞ்சா கேட்கணும்.
தம்பி
அண்ணே அப்பா எங்க அப்பனுக்கு பிறந்தாரு, தண்ணி தம்பி போட்டு அடிக்குது.
நான் ஒரு அறியாத இடத்திற்கு அண்ணே இந்த கரூர் போறது வழி எதுன்னு கேட்கறது வழக்கம் தானங்க. அந்த வகையில உங்களை தம்பி அப்படின்னு இல்ல ஆத்தான அப்படும் பிறந்தாத்தே நம்ம விழாம பேச முடியும்.
இல்ல வேணாம், எங்க ஆத்தா உங்க வீட்டுக்காரல, உங்க அப்பா தான் என் வீட்டுக்காரல.
அண்ணன் தம்பி பேச முடியுமா?
மரியாதையா சொல்லி பழகுங்க.
இருங்க.
தம்பிங்கிறது உங்களோட சின்ன பிள்ளை நானு.
யாரு?
தம்பிங்கிறீங்க, மரியாதையா பேசி பழகுங்க. எங்கிருந்து எங்க வந்தாலும் யாரை பார்த்தாலும்.
வயசுக்கு மூத்தவனை பார்த்தாக்கா அண்ணேண்டுவோம். இப்படி பெரிய மனுஷன் போது அப்பா இந்த வழி எது போறது வழின்னு கேட்கறது வழக்கம். தம்பி சின்ன பையன் நம்மளோட வயசுல கம்மியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தம்பினாக்கா, ஏன்னா இதனாலதாங்க இந்த வரைக்கும் மழை பெய்யாம கிடக்கு நம்ம ஊர்ல எல்லாம். தெரிஞ்சு வச்சா சின்ன பையன் போறாம இப்ப சொன்ன மாதிரி யாராச்சும் தம்பி இந்த வழி எதுன்னு கேட்டாக்கா, டேய் என்னடா நீ தம்பின்ற அப்படின்னு சொல்லி சின்ன பையங்களை பூராமே பெரியவங்ககிட்ட அடி வாங்குற மாதிரி வச்சுக்கிறான். முதல்லாம் பெரியவங்களை பார்த்து பயந்துட்டு ஓடுற உலகம் இன்னைக்கு சின்ன பையன் பூராமே பெரியவங்களை பார்த்து ஓடுற மாதிரி உலகம் ஆகி போச்சு. இப்ப சரி விடுங்க. தம்பி நீங்க யாருங்க? எனக்கு அது மட்டும் தெரிஞ்சா போதுமுங்க.
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் யாருன்னு சொன்னா தெரிஞ்சு சொல்வீங்களா?
ஏன் நீங்க யாருன்னு சொன்னா தான் நான்
இல்ல நான் சொன்னா இல்ல நீ சொன்னா ஓட்டு போட்டு முதல் போயிருமா?
நீங்க சொன்ன
சரி பேசு. ஏண்டா நீ பேசக்கூடிய தன்மை உனக்கு இருக்கு. இந்த அநாகரிக வாசி இல்லைங்க எனக்கு.
கேட்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு.
ஏன்னா இது நீ உன்னோட பழக்க வழக்கம் அப்படி. உன்னை வளர்த்தவங்க, அதாவது உனக்கு வந்து கெட்ட பேர் வராது, பெற்ற தாய்க்கும் தகப்பனுக்கு நல்லா பெத்து வளர்த்து வச்சிருக்கேன் பாடுறான். அவன் பேசுற பேச்ச பாரு, இவன்லாம் ஒரு ஆளா? இவன் போய் கேட்கிறேன் பாரு, ஒரு பெரிய மனுஷன் கோத்தாண்டு கேட்கிறேன். நீ கேட்டு வந்த வார்த்தை தானே.
நான் கேட்கவே இல்லை கேட்டுட்டாரு. ஆனா நான் கேட்டேன்.
அப்பா அப்படின்னு கேட்டேன், கோத்தாண்டு கேட்காத வழக்கு அப்படின்னு வாய முடியல. அது உனக்கு வந்து அசிங்கம் கிடையாது, பெற்ற தாய்க்கும் தகப்பனுக்கும் அசிங்கம்.
ஓ
அப்ப தம்பி நீங்க நாராயணன் சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரி, நீங்க சொல்லலாம் விளக்கத்தை. ரூபாய்க்கு 15 நானும் சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதுக்கு என்ன விளக்கம்னு நான் கேட்கிறேன். ஏன்னா இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியல.
அப்ப யாருக்கு இன்னும் நீங்களும் சொல்லலையே.
ஏன் நீ கேட்டாலும் சொல்லிடுவேன்.
அது நான் சொன்னா நீ கேட்ப.
உனக்கு கேட்க தெரியல தம்பி.
உங்களுக்கு சொல்ல தெரியலன்னு சொல்லிட்டு போங்க.
இங்க இருங்க, அப்படி மட்டும் நினைக்காதீங்க. சொல்ல தெரிஞ்சாலும் சொல்லி பிடிப்பேன், கேட்க தெரிஞ்சாலும் கேட்டு பிடிப்பேன். உனக்கு நல்ல ஒரு பக்குவமா இன்னைக்கு நான் வந்து நீ தான் சொன்ன இன்னைக்கு எத்தனை சந்திச்சிருக்கிறேன். இன்னைக்கு இவரை வந்து வாட்டி வதைக்கணும். என்னை நீ எந்த வகையில வாட்டி வைக்கிறாலும் என்னைக்கு பார்த்தையோ அதே மாதிரி நான் இருப்பேன். ஆனா நீ இன்ன வரைக்கும் மாறிட்ட, மாறிட்ட தெரியுதா?
நிறைய மாறிட்டேன், நிறைய விஷயத்த மாத்திட்டேன்.
நிறைய மாறிட்ட. இந்த மாத்தாத, என்னைக்குமே ஏமாத்தாத.
எதுக்குங்க நான் மாத்த போறேன்?
ஏமாத்தாம இருந்திருந்தாக்க நீ நல்லா இருந்திருப்பீல. பாத்தீங்களா? அன்னைக்கு நீ சொன்ன இவரோட வழக்கழக்கம் இப்படித்தாண்டா இருக்குது பாத்தியா? இன்ன வரைக்கும் அப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு சார்.
சந்தோஷம். யார் நீ?
சந்தோஷம். நீங்க
அம்மா எம்புட்டு பக்குவமா பேசிட்டேன். ஏப்பா நான் கேட்டது எப்படி எம்புட்டு பக்குவம் பண்ணி தம்பி யார் பாப்புன்னு கேட்டாங்க சொல்லணும்ல.
இவ்வளவு தன்மையா நானும் சொல்லிட்டேன். நீங்க யாருன்னு சொல்லணும்ல, சொன்னா நான் சொல்ல போறேன்.
நான் சொன்னாத்தே நீ சொல்லுவ, இல்லன்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா, சொல்ல மாட்டேன்.
டேய், நானும் சொல்ல மாட்டேன்ப்பா.
நானும் கேட்க மாட்டேன்ப்பா.
ஏப்பா நான் சொல்ல மாட்டேன்.
நான் கேட்க மாட்டேன்.
என்னைய பார்த்த சிவப்பு சொல்லிடுவாங்க. கருப்பு சாமி என்று பார்த்தாக்கா எப்படி ஒரு ஒரு உருவம் இருக்கும்?
கையில புல்லாங்குழல்.
ஏய், கருப்பு சாமி புல்லாங்குழல் வச்சிருக்காங்க கிருஷ்ணன் ஐயா.
ஓ, அவர் கிருஷ்ணன்.
கருப்பு சாமி எப்படி இருப்பாரு?
கையில அருவா, குதிரை, சாட்டை, சலங்க, மணி, சுருட்டு, சஞ்ச நகரி சஞ்ச நகரி சஞ்ச நகரி.
அருவா இருப்பாரு. சரி, இதெல்லாம் வச்சிருந்தா கருப்பு சாமி. ஐயப்பன் எப்படி இருப்பாரு?
ஐயப்பன் தான் அப்படி உட்காந்துருப்பார்.
உட்கார்ந்து இருப்பார்ல. முருகன் எப்படி இருப்பாரு?
முருகன் தான்
எல்லாம் தெரிஞ்சு போச்சா? இவன் எப்படி இருப்பான்? இப்ப நாரதர் எப்படி இருப்பாரு?
ஊர்ல சண்டை எடுத்துட்டு தெரிவார்.
சண்டலுக்கு ஆள் இல்லையே, சண்டலுக்கு ஆள் இல்லப்பா இன்னைக்கு.
இல்ல, நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி.
ஓ நாரதர்.
ஓ நாரதர் இல்ல, அப்படி சொல்லுங்க.
ஓ ஓ நாரதரா. சுவாமி, கால் வைத்தால் கலகம் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். தயவு செஞ்சு தாண்டி குடி கிளம்பவும், இல்லை என்றால் தாந்தோன்றி மலைக்கு செல்லவும்.
தாந்தோன்றி மலைக்கு செல்றதுக்கெல்லாம் எல்லா மலையும் சுத்தி தான் நான் வந்திருக்கிறேன்.
ஓ
கலக சேர்ந்து வந்திருந்தாலும் நன்மையில் முடியும் நம்ம கலகமுங்க.
ஓ, உங்க கலகம்லாம் எப்படி செய்வீங்க?
துஷ்ட நிக்கிற இஷ்ட பரிபாலம் முடியும். என் கலகமுறமே நன்மையிலே முடியும். உங்க கலகம் எப்படி முடிவீங்க?
நம்ம கலகம் கரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் முடிஞ்சிடும்.
இல்லைங்க, இப்ப நீங்க கத்தி எடுத்து கலகம் பண்ணுவீங்க.
நாங்க கத்தியால கலகம் பண்ணுவோம்,
கத்தி. நான் புத்தியால் கலகம் பண்ணுவேன், நான் சொல்லால் கலகம் பண்ணுவேன், நான் அறிவால் கலகம் செய்வேன்.
நாங்க கல்லால கலகம் பண்ணுவோம், நாங்க அருவா கலகம் பண்ணுவோம். ஓ, அவ்வளவுதான். உங்க கலகம் நன்மையில போய் முடியுது.
நன்மையில் முடியும்.
நம்ம கலகம் வந்து கோர்ட் வரைக்கும் போயிடும்.
இல்லைங்க, ஏன்னா என் கலகம் பூரா நன்மையில் முடியும். ஊர்ல பூரா நம்ம நல்லவரை சேர்த்து வச்சுட்டு காலையில பார்த்தா மங்களகரமா முடிஞ்சிட்டு போயிருப்பாங்க நம்ம கலகம் பூராமே. உன் கலகம் பூராமே நீ சொன்ன மாதிரி பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிப்பாட்டிட்டு போயிடும். அப்ப தம்பி யாரு?
ஆமா, நீங்க உங்க பேரை சொன்னீங்க, உங்களுடைய தாயின் பெயர்.
இது என்னடா வம்பா இருக்கு. இன்ன வரைக்கும் கேட்ட, நான் கேட்டதுக்கு இன்ன வரைக்கும் பதில் எதுவுமே வரல தெரியுமா?
சாமி, நீங்க என்ன நாராயணங்கிறதுக்கு விளக்கம் சொல்லல.
ஏன்னா ஒரு நல்ல அறிவாளி என்ன செய்யணும், நிப்பாட்டி வச்சுக்கிட்டே இதுதான் அப்படின்னு கேட்கணும். அப்ப நான் ஒத்துக்கிடுவேன். நான் கேட்டது வரைக்கும் இன்ன வரைக்கும் நீ பதில் சொல்லல. நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டு வந்துட்டே இருக்கேன். இங்க ஒரு
நாராயணன் சொன்னதுக்கு விளக்கம் என்ன சொல்லல சாமி? என்ன விளக்கம் சொன்னீங்களா?
நீ எந்த வழக்கமும் சொல்ல வேணாம். நீதே சொன்ன, வா புராணம் பேசி பார்ப்போம், வா இதிகாசம் பேசி பார்ப்போம்
காவியம் பேசுவோம்.
சொன்ன.
ஆமா,
நான் வந்து ரொம்ப பக்குவமான ஆள். இருக்கிறதுலயே அப்புராணி நாரதரா இருந்தாக்கா நான் ஒரு ஆள் மட்டுமே.
நான் எப்படியா இருந்தாலும்
ரொம்ப அமைதியான ஆளுங்க. எனக்கு வந்து எல்லா நீங்க எல்லா யூடியூப்லயும் மற்ற எல்லாத்துலயுமே பார்த்துருந்தாக்கா, எல்லா நாடகமும் பார்த்துருந்தா தெரிஞ்சுக்கிறேன். நான் என்னைய கண்டுக்கவே முடியாது, என்னைய பார்க்கவும் முடியாது. ஏன்னா நாடகம்டா இப்படி தாண்டா இருக்கும்னு சொல்லி தந்தவன் யாருனாக்கா வரிச்சூர் பழனியப்பேன். அப்படிப்பட்ட மாணவன் நான். அப்படியா ஆசிரியர் மாணவனா இருந்தவன். இப்ப எல்லாம் சும்மா பேச்சுக்கு பூரா பேசி வச்சுட்டு கலகம் செய்யறது உலகமாயி போச்சு. நல்ல வார்த்தை, நல்ல புராணங்களை பேச வேண்டும். உனக்கு தெரிஞ்ச புராணம் பூரா பேசு, நல்லதா இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச புராணம் பேசுவேன், ஆனா நடைமுறையில் இருக்கிற மாதிரி பேசணும், நல்லதாகவும் இருக்கணும். நாலு பேத்துக்கு அதாவது நம்ம சொல்ற புண்ணியம் வந்து அவங்களுக்கு புண்ணியமா இருக்கணும், அந்த கேட்கிறவங்களுக்கு புண்ணியமும் சொல்றவங்களுக்கும் புண்ணியமா இருக்கணும். எங்க நீ பேசு, நான் நாரதர்னு சொல்லிட்டேன், நீ யாருன்னு கேட்டேன், இன்ன வரைக்கும் உனக்கு பதில் எந்த பதிலும் வரல. நாராயணன் நான் சொல்லி வரேன், ஆனா நீ வழி மறிச்சது நீரே, அதுக்கும் பதில் சொல்லல. ரூபாய்க்கு 16,000, அதுக்கு என்ன பதில்? அது மட்டும் சொல்லிட்டா போனா போதும்.
நாராயணத்துக்கு விளக்கம் சொல்லுங்க, இதுக்கு நான் சொல்லிடுறேன்.
கேட்டது நானுங்க, உனக்கு சொல்ல திரள் தம்பி.
அட சொன்னது நானுங்க, கேட்க தெரியும் சொல்லுங்க.
அறிவாளிக்கு அறிவாளி மூன்று வழி, அறிவாளிக்கு முட்டாளுக்கும் முட்டாளுக்கு முட்டாளுக்கும்.
3 வழி, 2 வழி, ஒரே வழி
ஒரு இடத்துல ஒரு நம வச்சு இப்ப நாராயணன் சொல்றதை விட நமச்சிவாயா நமச்சிவாயன்னு ஒரே ஒரு சீடன் இருந்தானா
சொல்லி வந்திருக்கான்.
சொல்லிட்டே இருந்திருக்கேன். அவனுக்கு அதை பத்தி வேற எதுவுமே தெரியாது. எந்த இடத்துக்கு போனாலும் இப்ப அப்பாவுன்னு கூப்பிட்டாக்கா நமச்சிவாயா வாங்க, அப்பான்னு கூப்பிட மாட்டான், நமச்சிவாயா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பேத்துக்கு சண்டை. இந்த நமச்சிவாயன்னு சொல்றவன் மட்டும் பக்கத்துல இருந்திருக்கேன். இந்த சண்டைய அவன் எப்படி சொல்லியிருப்பான்?
நமச்சிவாய சண்டை தான் சொல்லியிருக்கேன்.
நமச்சிவாயம்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன், வேற எந்த வார்த்தையும் பேச மாட்டேன் அவன்.
சரி,
நம்ம ரெண்டு பேரும் சண்டை வந்துருச்சு. ரெண்டு பேரும் சண்டை வந்ததை இந்த நமச்சிவாயம்னு சொல்றவரு அவர் பார்த்துட்டாரு. அவர் எந்த வார்த்தை எடுத்தாலும் நமச்சிவாயம் மட்டும் சொல்லுவாரு, வேற எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டாரு. அப்ப அவர் என்ன சொல்லுவாரு தெரியுமா? இந்த நமச்சிவாயம், இந்நமச்சிவாயத்தை நமச்சிவாயம் இனி அடிச்சாராம். நமச்சிவாயம் அன்னச்சிவாயத்தை அடி, அதாவது நமச்சிவாயம் இந்த நமச்சிவாயமும் அந்த நமச்சிவாயமும் நமச்சிவாய நமச்சிவாயம் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களா?
சொல்ல வர்றது பூரா அதான் தான் இருக்கு.
எப்படியுமே நமச்சிவாயம் சொல்லுவாங்க. அப்ப நம்ம அந்த பேசுற வார்த்தை பூராமே ஒரே மாதிரி இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
நீ இன்னைக்கு உன்னை செஞ்சிருக்க நல்லா வேற இடத்துல வந்துட்டு நல்லா கத்துட்டு வந்திருப்பேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். எம்புட்னாலும் பேசு அண்ணே, உன்னால நான் ஒரு துளினாலும் கத்துக்கிறவேன் இல்லை.
சரிங்க சார், பேசலாம் சாமி. ரூபாய்க்கு 16 சொன்னா ரூபாய் என்றால் பணம், பணம் என்றால் மகாலட்சுமி, மகாலட்சுமி பணம், மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கு பதி புருஷன் யாருன்னா நாராயணன்.
ரூபாய் சரி,
பாட்டி மகாவிஷ்ணு பாட்டன், பாட்டி மகாலட்சுமி பாட்டன் மகாவிஷ்ணு இருவரையும் சேர்த்து நான் சொன்னேன்.
நல்லா கவனிக்கணுமுங்க. இவர் வந்து சம்சாரி.
நீங்க பிரம்மச்சாரி.
சம்சாரியாகப்பட்ட புருஷன் பொண்டாட்டியோட சேர்த்து வச்சு சொல்லிட்டு இருக்காரு. எப்படி? ரூபாய் என்றால் மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கு புருஷனாரு மகாவிஷ்ணு, ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு சொல்லியிருக்க. நான் வந்து பிரம்மச்சாரி, நாராயணத்தை மட்டுமே ஓதுவேன்.
நாராயணன் மட்டும் தான் சொல்லுவேன்.
ம் ம் மேலூர்.
நீங்க எந்த ஊர்? நாங்க பூலூர். சரி, இல்லைங்க கீழூர்.
ஜெய், என்னைக்குமே என்ன நீ படிச்சவர், பண்பானவர், ஒரு ஆசிரியரும் கூட. எந்த இடத்துக்கு வந்தாலும் இந்த அசிங்கமான வார்த்தைகளை மட்டும் விட்டு பழைக்கும். நான்லாம் விட்டுலாம் பல வருஷமாச்சு. ஏண்டா இடத்துக்கு போன மக்க எந்த இடத்துலையுமே ஒரு அசிங்கமான வார்த்தை.
மேலோகவாசி பூலோகவாசி.
நான் மேலூர்னு சொன்னாக்கா பூலோகம்னு நீ சொல்லலாம். ஏதானா பூலூர்,
இல்லைங்க, நீங்க மேலோகத்தை மேலூர்ன்றீங்க, மேலோகத்தை மேலூருங்கிறாரு, அப்ப பூலோகத்தை பூலூர் தானே.
பூலோகம்னு சொல்லணுமுங்க. ஏன்னா நீதே நாலு பேர்த்த கத்துக்கிற வைக்கணும். தெரிஞ்சுக்கிச்சா? இப்ப எப்படி இருக்கு சித்திப்பு? நல்லா இருக்குல்ல? அதான் தங்க பிள்ளை.
சரிங்க சாமி. தங்களுடைய தாயின் பெயர்?
கலைவாணி, நாவுக்கரசி, நாமடந்தை, கலைமகள். இதே மாதிரி கலைமகள்ங்க நம்மளுக்கு என் பெற்ற தாய்.
களவாணி பெயர் இல்ல, கலைவாணி மகன்,
அவருக்கு தெரிஞ்சது அவர்தான் கலைமகள், கலைவாணி.
கலைமகன்.
கலைவாண்டாக்க களவான்றது இல்ல, கலைக்கு அதிபதி.
அப்பர் பேரு? அப்பர் பிரம்மா.
பிரம்மா.
நம்ம இந்த தாந்தோண்டி மலை கறிக்கடை பிரம்மா நீங்க என்ன கறிவலை ஏறி போச்சாம்ல? உங்க அத்தை இறப்பு உங்க சாவு கூட நான் வரலப்பா, அந்த தூக்கிட்டாங்க.
ஏய், எங்க அப்பனுக்கு சாவே கிடையாது தெரியுமா?
ஓ, ஏன்
நீ யாரு சொல்ற?
நம்ம அந்த கறிக்கடை பிரம்ம, இந்த கிருஷ்ணமூர்த்தி தம்பி மையன்.
அவன் பிரம்மன் கிடையாது, அவன் பரமன்.
ஓ பரமே
படைக்கும் தொழிலுக்கு அதிபதி.
என்னத்தை படைக்கிறாரு?
நாலு வகை யோனி, 7 வகை தோற்றம்.
ஏய், இந்த நோனி எல்லாம் பேசி இருக்க கூடாது. புராணம் பேசணும், இதிகாசம் பேசணும், நல்லது பேசணும். இப்ப என்ன சொன்னீங்க, தப்பா வார்த்தை பேசாதுங்க. அப்ப நாலு வகை நோனிங்கிறிய
நாலு வகை யோனி, பை, முட்டை, வியர்வை, வெப்பம் என்று சொல்லக்கூடிய நாலு வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 ஜீவராஜியில் படைக்கக்கூடிய அந்த பிரம்மனாகப்பட்டவன்.
யோனி.
ஓ, அனைத்தும் படைக்கிறார்.
ஆமா.
மண்ணை படைத்தது, மண் புழுவை படைத்தது, மரத்தை, விலங்கை படைத்தது, பறவையை படைத்தது, உங்களை படைச்சது, என்னைய படைச்சது.
எங்க பதே, எங்க பதே, எங்க பதே, எங்க பதே, எங்க பதே, எங்க பதே, எங்க பதே.
ஏன் எங்க அப்பா ஒப்பனுக்கா பிறந்தாரு?
இல்லைங்க, ஊரறிஞ்சு செய்யறது உங்க பே, ஒருத்தனுக்கும் தெரியாம செய்யறது எங்க பே.
அப்புறம் கல் புருஷன்.
கல்புருஷன் கிடையாதுங்க. அப்பெல்லாம் தப்பா நம்ம பெற்ற தாயை வந்து எப்படி பேசலாமாங்க?
ஏங்க நீங்க தான் உங்க அப்பாவுக்கு நான் பிறந்தேங்கிறீங்க, எப்படி?
அதாவது ஊர் அறிஞ்சு செய்யணாக்கா ஒரு ஆண் மகளுக்கும் பெண் மகளுக்கு திருமணத்தை நிச்சயப்படுத்துறோம். அண்ணன் தம்பியை கூப்பிட்டு, மாமச்சனை கூப்பிட்டு, பெரிய மனுஷனை கூப்பிட்டு நிச்சயம் பண்ணி ஒரு மகாலை பிடிச்சி இப்படி பெரிய மைக்கு செட்டை பிடிச்சி ஒரு மகாலில் வச்சு உண்மையில கல்யாணம் பண்றோம். இது ஊரறிஞ்சு செய்யறது, ஒருத்தனுக்கும் தெரியாம செய்யறது சாந்தி முகூர்த்தம். எது சாந்தி முகூர்த்தம்?
சாந்தி மூத்திரம்.
அது நீக்குடி, அது இல்ல, சாந்தி முகூர்த்தம். அதாவது முதலிரவு. அந்த முதலிரவு இருக்கும் பொழுது அண்டத்துல வைக்கிறது எங்க அப்பங்க, அண்டத்துல வைக்கிறது எங்க அப்பே, பாரத கண்டத்துல வைக்கிறது உங்க அப்பே. அதனால இந்த உலகத்துல முண்டமா தண்டத்துக்கு வந்து நீங்க நிக்கிறீங்க.
அப்ப தங்களுக்கு தெரியாத புராணம் எதுவும் இல்லை, இதிகாசம் எதுவும் இல்லை.
இல்ல, இப்படிலாம் நான் சொல்ல முடியாது. ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகம். ஒருத்தனுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூணு ஒரு அளவுல பெரிய ஆளா இருக்கேன். அதெல்லாம் அப்படி நான் எந்த இடத்துல மேலே நின்று நான் பெரிய ஆளுன்னு சொல்லவே முடியாது. ஆனால் தெரிஞ்ச அளவு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், எதுவும் பொய் பேச மாட்டேன். பொய் பேசாம நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் உண்மையை பேசிட்டு போயிருவேன்.
இப்ப புராண ரீதியா உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன் சாமி. பாட்டன் மகாவிஷ்ணு நாராயண நாராயணன் சொல்றீங்களே, அந்த நாராயணன் இல்லாத இடமும் கிடையாது, நாராயணன் வரக்கூடிய புராணமும் கிடையாது. உலகத்தையே படைச்சது அவர்தான் நீங்க சொல்றீங்க. பிரம்மன் படைச்சாலோ 10 அவதாரம் எடுத்து மக்கள் ஒழுக்க நெறிமுறைகளை இப்படிதான் வாழணும் அப்படின்னு வாழற 10 அவதாரம் எடுத்தது மகாவிஷ்ணு. அப்பேற்பட்ட மகாவிஷ்ணு மச்ச அவதாரம் எடுத்தாரு, கூர்ம அவதாரம் எடுத்தார், வராக அவதாரம், எத்தனையோ அவதாரங்கள் எடுத்தார். இருந்தாலும் பாற்கடலை கடைவதற்கு தங்கள் பாட்டன் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்திருக்காரு. கூர்ம அவதாரம் தான் எடுத்தாரு. அந்த பாற்கடலை, அந்த மிகப்பெரிய மலையை எதை வச்சு கடைஞ்சாங்க? கயிறு வச்சு கடைஞ்சாங்களா? நூலை வச்சு கடைஞ்சாங்களா? அருணாக்குடை வச்சு கடைஞ்சாங்களா? எதை வச்சு கடைஞ்சாங்க?
பார்க்கிறத கடையும் பொழுது எதை வச்சு கடைவாங்க? அருணா கடையை வச்சு கடைஞ்சா நல்லா இருக்குமாங்க?
பருப்பு வச்சு கடைஞ்சாங்களா?
இல்ல பருப்பு மரத்தை வச்சு கடைஞ்சா நல்லா இருக்குமா?
அதுதான் எனக்கு தெரியல, கேட்கிறேன். புராணம் தான் கேட்கிறேன்.
வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பு வச்சு கடைஞ்சாங்க.
அந்த வாசுகி என்ற பாம்பு போட்ட சட்டையோட நிறம் என்ன சொல்லுங்க?
எது
வாசுகி இருக்குல்ல, அந்த பாம்பு போட்டிருந்த சட்டையோட நிறம் என்ன?
எப்பேற்பட்ட கேள்வி.
சூப்பர். இப்படிதான் இருக்கும். பாம்பு சட்டை யாராச்சும் பார்த்துருப்பா? கழட்டி போட்டா எப்படி இருக்கும்? காஞ்சி போய் வட வடன்னு கிடக்கும். உண்மைதானே? வடக மாதிரி கிடக்கும்.
அப்ப அந்த கேள்வி பதில் தெரியல.
யாருக்கு?
அந்த கடல் இருக்குல்ல, கடல் தானே கடைஞ்சாங்க, கடலை தானே கடைஞ்சாங்க.
ஹேய், நீ கேட்கிற எது? ஆமா,
அந்த கடல்ல இருக்க தண்ணி மொத்தம் எத்தனை லிட்டர் இருந்துருச்சு?
நல்லா கவனிக்கணுங்க. கடல் அளவுலையும் யாரும் கண்டுபிடிச்சது கிடையாது, பெண்ணோட ஆழத்தையும் கண்டுபிடிச்சது கிடையாது. நீ கேட்கறதெல்லாம் உண்மையான வார்த்தையை கேட்டாக்க நான் நல்லா பதில் சொல்லிப்பிடுவேன். ஏன்னா வாசி என்னும் பாம்பை கயிறாக திருச்சி அவன் கடைஞ்சான். இங்க வரு, அங்க சொல்லித்தரங்க கேட்கறது எப்படின்னாலும் நம்மளை மாட்டி விட்டு போகணுமா? நீ என்ன கேள்வி, நீ வந்து நின்று வா மாப்பிள்ள, நீ நான் உன்னை அப்படித்தான் கூப்பிட முடியும் வா. ஏன்னா எனக்கு நீ மாப்பிள்ளை தேவனு. நீ சொன்னில 10 அவதாரம் எடுத்தால, 10 அவதாரத்துல இந்த அவதாரம் யார் எடுத்தா?
எந்த அவதாரம்? கோமாளி.
இந்த கோமாளி அவதாரம் போட்டிருக்கீல, அதை யார் எடுத்தா?
ஆமா, உங்க பாட்டர் மகாவிஷ்ணு தான் எடுத்தார்.
நல்லா கவனிக்கணும். எப்படி எடுத்தியா?
மகாவிஷ்ணு எடுத்தாருன்னா ஒரு காலத்துல, முன்னொரு காலத்துல பிரம்மனுக்கு சிவனுக்கும் மிகப்பெரிய சண்டை, மிகப்பெரிய குழப்பம் மேலோகத்துல. அதாவது பிரம்ம பகவான்
நல்லா கவனிக்கணுங்க. இவன் பொய் சொல்றான், பொய் சொல்றான். ஏண்டா ஒரு வார்த்தையை சொன்னாக்கா இப்படித்தாண்டா இருக்கும். பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுக்கும் என்ன சண்டை வந்துச்சு?
பிரம்மனுக்கும் சிவனுக்கும்
சரி
பிரம்மனுக்கும் சிவனுக்கும் மிகப்பெரிய குழப்பம், சண்டை கிடையாது, ஒரு குழப்பம் வந்துச்சு. அதான் சிவபெருமான கைலாயத்துல பார்க்கலாம்னு சொல்லி பிரம்மன் பிரம்மலோகத்துல இருந்து போறாரு.
சரி. ம்
அவர் செல்ல வேலையில அங்க சிவபெருமான் கைலாயத்துல இல்ல, படியளப்பதற்காக பூலோக மார்க்கமா வந்துட்டாரு.
சொல்லுங்க, நீங்க பேசுங்க.
அது வர வரைக்கும்
இங்க நம்ம இப்படித்தான் இப்படி ஊடுல ஓடுவோம், நீ பேசிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமா. அப்ப அப்பேற்பட்ட சிவனை பார்க்கணுமே அப்படின்னு பிரம்மன் போறப்ப சிவன் எங்க இல்ல. அப்ப சிவன் வரும் வரையில் அவருடைய இருக்கையில உட்காரான்னு சொல்லி பிரம்மன் அமர, அவர் அமர்ந்த வேளையில சிவனுடைய மனைவி பார்வதி உள்ள வராங்க. கைலாயத்துல உள்ள நுழைஞ்சோடனே பிரம்மனுக்கு 5 தலை, சிவனுக்கு 5 தலை. அப்ப 5 தலையோட உட்கார்ந்து இருக்கிறது நம்ம புருஷன் தான் அப்படின்னு பிரம்மனை சிவன் நினைச்சு பாத பூஜை செய்யறாங்க. இந்த நேரம் பார்த்து பூலோகத்துல படியிழந்த சிவபெருமான் கைலாயத்துக்கு நுழையும் பொழுது, அடே பிரம்மா, உனக்கும் 5 தலை எனக்கும் 5 தலை, வந்தது குழப்பம், உன்னுடைய ஒரு தலை நான் கிள்ளுவேன் என்று சிவபெருமான் தலையை கிள்ள அந்த பிரம்மனுடைய ஒரு தலை சிவனுடைய கையை பற்றி கொண்டு பிரம்ம கபால தோஷம் முடித்தது. இந்த தோஷத்தை நீப்பதற்காக மகாவிஷ்ணு அரிதாரம் போட்டு ராமம் போட்டு கோமாளி வேஷம் போட்டு ஆடும் பொழுது அகில உலகமே சிரிக்கும் பொழுது சிவனை பிடித்த கையை அந்த பிரம்ம கபாலம் சிரிக்க அவனை பிடித்த பிரம்மகத்தின் நோய் போச்சு.
சந்தோஷம், சூப்பர்.
விளக்கம் எப்படி விளக்கம் சாமி?
இப்படித்தான் இருக்கணும். ஏன்னா யாரும் தெரியாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா
இதை விட சூப்பர் விளக்கமும் நான் சொல்லலாம்.
சொல்லுங்க.
நம்மளுக்கு என்ன ஒரு சங்கடம் தெரியுமா?
இப்படியெல்லாம் நம்ம ஒரு நல்ல நடிகரை போட்டு இப்படி இல்லாம இருக்கும்போது நமக்கு சங்கடமா இருக்கு.
அதே.
சரி இருக்கட்டும். தம்பி உங்க பேரு
வீரத்தேவன்.
யார் வச்சது?
அப்பா வச்ச வச்ச
வச்சாங்கல்ல. இப்ப நான் சத்தம் கேட்டுச்சுங்க.
ஆளுலம் சோ தங்கை தோழி வள்ளி கிள்ளி.
மல்லிக்கிள்ளி யார்?
வள்ளி வந்திருக்காங்க.
வரலையா? வந்திருக்காங்களா?
வள்ளி தங்கை, கிள்ளி தங்கை தோழி.
ம், உங்க தோழி.
10 பேர் வருவாங்க.
அப்போ உங்க தோழியை நான் பார்க்கலாமாங்க?
தோழியை பாக்குறீங்களா?
ம்.
அம்மா தோழி.
ஏ கிள்ளி.
கொஞ்சம் சரி பண்ணி வச்சுட்டான்.
என்ன?
ஏ, அது பழைய டீ, அப்பா தந்த டீ. நான் தான் ஆறக்கூடாதுன்னு.